சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக மாநகர பேருந்துகள் விரைவாக செல்வதற்காக சாலைகளில் பிரத்யேக பேருந்து வழித்தடம் அமைக்கும் முதற்கட்ட பணியை நெடுஞ்சாலைத்துறை தொடங்கியுள்ளது. பொது போக்குவரத்தின் தரத்தை உயர்த்தும் இந்த திட்டம் குறித்து முழுமையான தகவலை தற்போது பார்க்கலாம். சென்னையில் உள்ள சாலைகளில் பேருந்துகள் தடையில்லாமல் விரைவாக செல்ல தனி வழித்தடம் அமைக்கும் திட்டத்தின் முதற்கட்ட பணிகள் மாநகராட்சி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை மூலம் தொடங்கியுள்ளன. முக்கியமாக அதிக போக்குவரத்து உள்ள வழித்தடங்கள் மற்றும் பரந்த சாலைகள் இதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த வழித்தடங்கள் மற்ற வாகனங்களில் இருந்து பிரித்து அறியும் வகையில் மஞ்சள் கோடுகள் மற்றும் பிரத்யேக அடையாளங்கள் மூலமும் குறிக்கப்படும். அதன்படி முதற்கட்டமாக பிராட்வே முதல் பூந்தமல்லி வரை செல்லும் ஈவேரா சாலை, பல்லாவரம் சாலை, நீலாங்கரையில் உள்ள இசிஆர் சாலை, வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலை ஆகியவற்றில் பேருந்திற்கான இந்த தனி வழித்தடம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்தை பயன்படுத்தும் மக்களை ஊக்குவிக்கவும் பேருந்துகளின் பயண நேரத்தை குறைக்கவும் இந்த தனி வழித்தட திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த பிரத்யேக வழித்தடங்கள் மூலம் பேருந்துகள் போக்குவரத்து நெரிசலில் சிக்காமல் விரைவாக செல்ல முடியும். இதன் மூலம் தினமும் பேருந்தில் பயணம் செய்யும் ஆயிரக்கணக்கான பயணிகளின் நேரம் பெருமளவில் மிச்சமாகும். இந்த தனி வழித்தடத்தை பேருந்துகள், ஆம்புலன்ஸுகள், தீயணைப்பு வாகனங்கள் போன்ற அத்தியாவசிய வாகனங்கள் மட்டுமே பயன்படுத்த அனுமதிக்கப்படும். மற்ற வாகனங்கள் இந்த வழித்தடத்தில் செல்வதை தடுக்க கண்காணிப்பு பணிகளும் விதி மீறுவோருக்கு அபராதம் விதிக்கும் நடவடிக்கைகளும் விரைவில் அமல்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பிரத்யேக பேருந்து வழித்தடங்கள் முழுமையாக செயல்பாட்டிற்கு வரும்போது பொது போக்குவரத்தின் செயல்திறன் உயரும். இதன் விளைவாக சாலைகளில் தனியார் வாகனங்களின் பயன்பாடு குறைந்து ஒட்டுமொத்த போக்குவரத்து நெரிசலும் குறைய வாய்ப்புள்ளது. நகரத்தின் உள்கட்டமைப்பை மேம்படுத்தும் இந்த முயற்சி சென்னைக்கு ஒரு முன்னோடி திட்டமாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. பயணிகளுக்கு மிக சிறந்த பயண அனுபவத்தை வழங்கும் இந்த திட்டம் அடுத்த கட்டமாக மற்ற முக்கிய சாலைகளிலும் விரிவுபடுத்தப்பட உள்ளது.